ஒரு அடர்ந்த காட்டில் கண்டன் என்ற வேடன் வாழ்ந்து வந்தான். வேட்டையாடுவதே அவனது தொழில். ஒவ்வொரு நாளும் விலங்குகளை தேடி அலையும் அவனது வாழ்க்கை பசியும் அச்சமும் நிறைந்தது. ஒரு நாள் கண்டன் பசியோடு அலைந்தபோது தண்ணீர் குடிக்க வந்த ஒரு மான் அவன் கண்ணில் பட்டது. அம்பு எய்ய தயாரானான். ஆனால் அந்த மான் பணிவுடன், நான் கர்ப்பமாக இருக்கிறேன். எனது குட்டியை பெற்றெடுத்து என் கணவனிடம் ஒப்படைத்துவிட்டு வருகிறேன். அதுவரை காத்திருங்கள் என்று கெஞ்சியது. வேடன் சம்மதித்தான். அவன் காத்திருந்த வேளையில் மற்றொரு மான் அவனை கடந்து சென்றது. அதையும் பிடிக்க நினைத்த போது அந்த மான், எனது குட்டிகளை நான் பாதுகாப்பான இடத்தில் விட்டுவிட்டு எனது துணையுடன் சேர்ந்த பிறகு வருகிறேன் என்று கேட்டது. வேடனின் மனசாட்சி அவனை மீண்டும் தடுத்தது. சிறிது நேரத்தில் ஒரு ஆண் மான் அங்கே வந்தது. என் மனைவிகளும் குட்டிகளும் இன்னும் வரவில்லை. நான் தான் அவர்களை தேடி வந்தேன். என்னை கொன்று என் குடும்பத்தை காப்பாற்றுங்கள் என்று கூறியது. வேடனின் மனம் உருகியது. தான் வேட்டையாட வந்ததை மறந்து மான்களின் அன்பை கண்டு திகைத்தான். அந்த இரவு மகா சிவராத்திரி என்பது அவனுக்கு தெரியாது. வேடன் அமர்ந்திருந்தது ஒரு வில்வ மரத்தின் கீழ். அவன் தூக்கம் வராமல் பசியால் அவதிப்பட்ட போது இலைகளை ஒடித்து கீழே போட்டான். கீழே ஒரு சிவலிங்கம் இருந்தது. அன்றிரவு முழுவதும் தூங்காமல் விலங்குகளுக்காக காத்திருந்து இலைகளை போட்டு பசியால் தவித்ததால் அவன் அறியாமலேயே சிவராத்திரி விரதத்தை அனுஷ்டித்தான். விடியற் காலையில் சிவபெருமான் ரிஷப வாகனத்தில் பார்வதியுடன் காட்சி கொடுத்தார். கண்டனின் அறியாத பக்தியை கண்டு மகிழ்ந்து அவனுக்கு மோட்சம் அளித்தார். நீ அறியாமல் செய்த இந்த புண்ணியத்தால் நீ சொர்க்கத்தை அடைவாய் என்று அருளினார். அன்று முதல் சிவராத்திரி மிகவும் மகத்துவமான நாளாக கொண்டாடப்படுகிறது.